ஹலோ நேயர்களே, வாசியோகத்தை பற்றி இப்போது பார்ப்போம். வாசியோகம் என்று பல்வேறு பேரும் பல்வேறு விதமாக கடினமாக கூறுகிறார்கள். வாசியோகம் என்பது கடினமான ஒரு யோகம் அல்ல. கண்களை மூடுங்கள். கண்களை மூடி நெற்றிக்கு நடுவில் உங்கள் மனதை வையுங்கள். நெற்றிக்கு நடுவில் கண்களை செலுத்துவதல்ல, கண்களை இயல்பாக வைத்துக்கொண்டு கண்களை மூடி நெற்றி நடுவில் உங்கள் மனதை வையுங்கள். அதன் பின்னர் உங்களுடைய மூச்சின் ஓட்டத்தில் கவனத்தை செலுத்துங்கள். மூச்சு உள்ளே செல்வதையும் வெளியே வருவதையும் கவனித்தபடி இருங்கள். மூச்சு உள்ளே செல்வதையும் வெளியே வருவதையும் கவனித்தபடி இருங்கள். அதைத்தான் விபாசனா யோகா என்று புத்தர் கண்டுபிடித்தார். அதைத்தான் சித்தர்கள் வாசியோகம் என்று கூறுகிறார்கள். இதைத்தான் சிவராய யோகம் என்றும் கூறுவார்கள். ஒன்றுமில்லை, உங்களுடைய கண்களை மூடுங்கள், ரிலாக்ஸாக இருங்கள். புருவமத்தி நெற்றி நடுநிலையில் உங்களுடைய மனதை வையுங்கள். நெற்றி நடுநிலையில் உங்களுடைய மனதை வையுங்கள். அதன் பின்னர் உங்களுடைய மூச்சோட்டத்தை கவனித்தபடி இருங்கள். மூச்சு உள்ளே செல்வதையும் வெளியே வருவதையும் கவனியுங்கள். மூச்சு உள்ளே செல்வதையும் வெளியே வருவதையும் கவனியுங்கள். அதுவே வாசியோகமாகும்.